வணக்கம் நண்பர்களே, Vk Vastu சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தீபத்தை பற்றிய பல நம்பிக்கைகளும் புராணங்களும் நம்முடைய பண்டைய காலத்திலிருந்தே நிலவி வருகின்றன. தீபம் சுடர்விட்டு எரிவதாலும் திடீரென்று அணைந்து போவதாலும் எண்ணெய் தீரும் வரை எரிவதாலும் நமக்கு பலவிதமான அறிகுறிகள் தென்படும். தீபத்தின் சுடர் குறிப்பிட்ட திசையை நோக்கி எரிந்தால், திடீரென்று அணைந்தால் அல்லது நீண்ட நேரம் எரிந்தால் அது நமக்கு நல்ல சகுனங்களையோ கெட்ட சகுனங்களையோ உணர்த்தும். அதாவது நமக்கு பணம் வரப்போகிறது அல்லது செலவாகப் போகிறது அல்லது நல்ல செய்திகள் அல்லது கெட்ட செய்திகள் கிடைக்கப் போகிறது என்பதற்கான அறிகுறிகளாகும். நாம் அனைவரும் நம்முடைய நம்பிக்கைகளையும் இறைவனின் மீதான பக்தியையும் வெளிப்படுத்தவே தீபமேற்றுகிறோம். தீபமேற்றும் போது நாம் நம்முடைய விருப்பங்களை வேண்டிக் கொள்வோம் அல்லது நாம் நேசித்தவர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாக தீபமேற்றுகிறோம். முன்னோர்களுக்கும் தீபமேற்றப்படும். இந்து மதத்தின் சாஸ்திரங்களின்படி தீபமேற்றுவது மிகவும் நல்ல சகுனம் என கருதப்படுகிறது. இப்போது தீபமேற்றுவதனால் ஏற்படும் நல்ல மற்றும் கெட்ட சகுனங்கள் பற்றிய சில முக்கியமான விதிகளைப் பற்றி தெரிந்து கொள்வோம். தீபமேற்றுவதற்கான விதிகள். இந்து மதத்தின் புராணங்களிலும் சாஸ்திரங்களிலும் தீபத்திற்கு மிகுந்த முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. மேலும் தீபமேற்றுவது தொடர்பான பல முக்கியமான விதிகளும் குறிப்பிடப்பட்டுள்ளன. சாஸ்திரங்களின்படி தீபம் இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வழிவகுக்கும், வறுமையை நீக்கி வீட்டில் மகிழ்ச்சியையும் செழிப்பையும் தரும். ஆனால் பலர் தீபமேற்றும்போது சாஸ்திரங்களின்படியுள்ள விதிகளை பின்பற்றுவதில்லை. இதன் காரணமாக தீபமேற்றுவதனால் கிடைக்கும் நல்ல பலன்கள் அவர்களுக்கு கிடைப்பதில்லை. வீட்டில் அல்லது கோவிலில் சரியான முறையில் தீபத்தை ஏற்றினால் உங்களுக்கு பல நல்ல பலன்கள் கிடைக்கும். தீபம் உங்கள் வாழ்க்கையிலிருந்து அனைத்து விதமான எதிர்மறை சக்திகளையும் அகற்றும். இது உங்களை இருளிலிருந்து வெளிச்சத்திற்கு வழிநடத்தும். வீட்டில் தீபமேற்றும்போது எதிர்மறை ஆற்றல் அழிந்து வீட்டில் உள்ள உறுப்பினர்களிடையே அமைதி நிலைத்திருக்கும். அதாவது தீபம் சண்டைகளை அழிப்பதாக கருதப்படுகிறது. முதலில் வீட்டிலுள்ள கோவிலில் தினமும் தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். கோவிலில் தீபமேற்றும் போது உங்களுக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். புராணங்களின்படி மாலை நேர பூஜையின் முக்கியத்துவமும் விளக்கப்பட்டுள்ளது. மாலையில் தீபமேற்றுவதால் தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழையாமல் இருக்கும். எந்த வீட்டில் தீபமேற்றப்படுவதில்லையோ அந்த வீட்டில் வசிப்பவர்கள் பல பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அந்த வீட்டின் தலைவர் எவ்வளவு கடினமாக உழைத்தாலும் வெற்றி கிடைக்காது. வீட்டில் பணம் வரவு இருக்காது மற்றும் செலவுகளும் அதிகரிக்கும். இதனால் குடும்ப உறுப்பினர்கள் எப்போதும் சோகமாகவும்
விரக்தியுடனும் இருப்பார்கள். இந்த விரக்தியை நீக்குவதில் தீபம் முக்கிய பங்கு வகிக்கிறது. தீபம் வீட்டை ஒளிரச் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் உள்ள இருளையும் முழுமையாக அழிக்கும். சரியான நேரத்தில் தீபமேற்றும் முறை. வீட்டில் தீபம் ஏற்றுவது தொடர்பாக உள்ள முக்கியமான விதிகள் மற்றும் வீட்டில் உள்ள பூஜை அறையில் தீபத்தை எப்படி ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இப்போது நாம் தெரிந்து கொள்வோம். எந்த தெய்வங்களின் சிலைகளுக்கு முன்னால் தீபம் ஏற்றக்கூடாது, தீபங்களின் வகைகள் என்ன? எந்த தீபத்தை எப்போது எங்கு ஏற்ற வேண்டும்? தீபமேற்றுவதனால் கிடைக்கும் நல்ல பலன்கள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். இந்த முக்கியமான தகவலை நீங்கள் அனைவரும் கண்டிப்பாக தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே இந்த கட்டுரையை முழுமையாக படியுங்கள். முதலாவதாக, வீட்டில் தொடர்ந்து தீபம் ஏற்றப்பட்டால் வீட்டில் எப்போதும் நேர்மறை ஆற்றல் இருக்கும். வாஸ்து தோஷத்தை அதிகரிக்கும் எதிர்மறை ஆற்றல் முடிவுக்கு வரும். தீபத்தின் புகையானது சுற்றுச்சூழலில் உள்ள தீங்கு விளைவிக்கும் நுண்ணுயிரிகளையும் அழிக்கும். தீபம் தெய்வங்களின் சிலைகளுக்கு முன்னால் ஏற்றப்படும் போது தீபத்தின் ஒளியானது சிலைகளில் பட்டு வீட்டின் சுவர்கள் முழுவதும் பரவி எதிர்மறை சக்தியை அழிக்கும். இந்த ஒளிக்கதிர்கள் நம் உடலில் படும் போது நமக்கு பலவிதமான நன்மைகள் கிடைக்கும். இந்த ஒளிக்கதிர்களின் மூலம் நாம் தெய்வங்களின் ஆசிர்வாதத்தை பெறுவோம். மேலும் உடலில் உள்ள நோய்களும் நீங்கும். நீங்கள் உடல் நலம் சரியில்லாமல் மனதில் எதிர்மறையான எண்ணங்கள் மற்றும் நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்தால் உங்கள் பூஜை அறையில் உள்ள தெய்வங்களின் சிலைகளுக்கு முன்னால் தீபத்தை ஏற்றவும். தீபத்தின் ஒளிக்கதிர்கள் தெய்வங்களின் சிலைகளிலிருந்து பிரதிபலித்து உங்கள் உடலில் படும்போது உங்களுக்குள் உள்ள அனைத்து விரக்தியும் எதிர்மறையான எண்ணங்களும் அழிந்துவிடும். தீபமேற்ற மிகவும் நல்ல நேரம் காலை ஐந்து மணி முதல் பத்து மணி வரை மற்றும் மாலை ஐந்து மணி முதல் ஏழு மணி வரை ஆகும். மாலையில் துளசி செடிக்கு அருகில் தீபம் ஏற்றினால் எதிர்மறை சக்திகள் வீட்டிற்குள் நுழைய முடியாது. எனவே தினமும் வீட்டின் வெளியே ஒரு தீபத்தை ஏற்றவும். நீங்கள் நெய் தீபத்தை ஏற்றினால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். நீங்கள் கடவுளுக்கு முன்னால் இருவிதமான தீபங்களையும் ஏற்றலாம். நீங்கள் கடவுளின் வலது புறத்தில் இருந்தால் நெய் தீபத்தை ஏற்றலாம். இடது புறத்தில் இருந்தால் எண்ணெய் தீபத்தை ஏற்றலாம். எனினும் நெய் தீபமே சிறந்தது என கருதப்படுகிறது. தீபம் ஏற்றுவதற்கு முன் உடைந்த தீபத்தை ஏற்றக்கூடாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். தீபம் ஏற்றுவதற்கான கூடுதல் விதிகள். கடவுளுக்கு முன் உடைந்த தீபத்தை ஏற்றக்கூடாது, அது கெட்ட சகுனம் என கருதப்படுகிறது. நெய் தீபம் கடவுளுக்கு அர்ப்பணிப்பதாக கருதப்படுகிறது. அதே சமயம் எண்ணெய் தீபம் நம்முடைய விருப்பங்களை நிறைவேற்றுவதற்காக ஏற்றப்படுகிறது. பூஜை செய்யும் போது தீபம் அணைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அப்படி அணைந்துவிட்டால் பூஜையின் முழுமையான பலன் கிடைக்காது. நெய் தீபத்திற்கு வெள்ளை பஞ்சு திரியையும் எண்ணெய் தீபத்திற்கு சிவப்பு நூல் திரியையும் பயன்படுத்துவது நல்லது என கூறப்படுகிறது.
முக்கிய விதிகள். முக்கியமான விதிகள். மாலையில் வீட்டின் பிரதான வாசலில் தினமும் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இதனால் மகாலட்சுமி மகிழ்ச்சியுடன் வீட்டிற்குள் நுழைவாள். தீபத்தை வெறும் தரையில் வைக்காமல் அரிசி அல்லது வேறு ஏதேனும் ஒரு பொருளின் மேல் வைக்க வேண்டும். சாஸ்திரங்களின்படி அரிசியின் மேல் தீபத்தை வைத்தால் செல்வம் பெருகும். குடிநீர் பானைக்கு அருகில் நெய் தீபம் வைத்தால் வீட்டில் செல்வம் பெருகுவதோடு உடல்நலப் பிரச்சனைகளும் நீங்கும். மேலும் ஒரு தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றக்கூடாது. பூஜை நேரமாக இருந்தாலும் ஒவ்வொரு தீபத்தையும் தனித்தனியாக ஏற்ற வேண்டும்.
பணம் தொடர்பான பிரச்சனைகள். உங்களுக்கு அதிகப்படியான செலவுகள் இருந்தால் அல்லது வீட்டில் பணம் தங்காமல் இருந்தால் வடதிசையில் தண்ணீர் பாத்திரத்தில் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். இதனால் மகாலட்சுமி நிலைத்திருப்பாள், மேலும் தேவையற்ற செலவுகள் குறையும். தீபத்தின் மந்திரம். தீபம் ஏற்றும்போது இந்த மந்திரத்தை உச்சரிக்க வேண்டும். சுபம் கரோதி கல்யாணம் ஆரோக்கியம் தன சம்பதம் சத்ருபுத்தி விநாசாய தீபம் ஜோதி நமோஸ்துதே. இந்த மந்திரத்தின் எளிய பொருள், சுபத்தையும் நன்மையையும் ஆரோக்கியத்தையும் செல்வத்தையும் தருபவரே, எதிரிகளின் புத்தியை அழிப்பவரே, தீபத்தின் ஜோதியே, உங்களை வணங்குகிறேன் என்பதாகும். சாஸ்திரங்களின்படி இந்த மந்திரத்தை உச்சரித்து தீபம் ஏற்றும்போது வீட்டில் மகிழ்ச்சியும் செழிப்பும் நிலைத்திருக்கும். மேலும் அனைத்து வாஸ்து தோஷங்களும் நீங்கும். வெவ்வேறு திசைகளில் தீபம் ஏற்றும் பலன்கள். கிழக்கு திசை. தீபத்தின் சுடரை கிழக்கு திசையை நோக்கி வைத்தால் ஆரோக்கியம் மேம்படும். இதனால் குடும்ப உறுப்பினர்களின் ஆயுள் நீடிக்கும், மேலும் நோய்கள் நீங்கும். மேற்கு திசை. வாஸ்து சாஸ்திரத்தின்படி மேற்கு திசையில் தீபத்தின் சுடரை வைத்தால் மனப்பிரச்சனைகளிலிருந்து விடுபடலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதேனும் மன அழுத்தம் அல்லது மனவேதனை இருந்தால் தினமும் மேற்கு திசையில் ஒரு தீபத்தை ஏற்ற வேண்டும். வடக்கு திசை. வடக்கு திசை குபேரரின் திசையாகும். இந்த திசையில் தீபத்தின் சுடரை வைத்தால் பணப்பிரச்சனைகள் தீரும், மேலும் பொருளாதார நிலை வலுப்பெறும். தெற்கு திசை. தெற்கு திசையை நோக்கி தீபத்தை வைக்கக்கூடாது. ஏனெனில் இது மரணத்தின் திசையாகும். இந்த திசையில் யாராவது இறந்தால் மட்டுமே தீபம் ஏற்றப்படும். தீபத்திலிருந்து கிடைக்கும் அறிகுறிகள். கிழக்கு திசையில் நீங்கள் தீபத்தின் சுடரை வைத்து அது திடீரென சுடர்விட்டு எரிந்தால் அதை நல்ல சகுனம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். நீண்ட நாட்களாக இருந்த நோயிலிருந்து விடுபடலாம் அல்லது நீங்கள் உங்களை நன்கு கவனித்துக் கொள்வீர்கள். ஆனால் இந்த திசையில் தீபம் ஏற்றும்போது அது உடனடியாக அணைந்துவிட்டால் நீங்கள் உடல்நலப் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும் அல்லது ஒரு வேலையில் தோல்வியை சந்திக்க நேரிடும்.
வடக்கு திசையில் நீங்கள் வடக்கு திசையில் தீபம் ஏற்றி அதன் சுடர் பெரிதாக எரிந்தால் அது மிகவும் நல்ல சகுனம். இது பணம் வரப்போவதற்கான அறிகுறியாக கருதப்படுகிறது. இந்த திசையில் ஏற்றப்பட்ட தீபம் எண்ணெய் தீரும் வரை எரிந்து திரி மட்டும் மிஞ்சியிருந்தால் அது வியாபாரத்தில் அல்லது ஒரு வேலையில் லாபம் கிடைக்கப் போவதற்கான அறிகுறியாகும். தெற்கு திசையில் நீங்கள் தெற்கு திசையில் தீபத்தின் சுடரை வைத்து அது திடீரென அணைந்துவிட்டால் அதை ஒரு கெட்ட சகுனமென எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த திசையில் தீபம் வைத்து அதன் சுடர் பெரிதாக எரிந்தால் உங்கள் முன்னோர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், மேலும் அவர்களின் ஆசிர்வாதம் உங்களுக்கு கிடைத்துள்ளது என்று அர்த்தம்.
மேற்கு திசையில். நீங்கள் மேற்கு திசையில் தீபத்தின் சுடரை வைத்து அது சுடர்விட்டு எரிந்தால் உங்கள் மன அழுத்தம் குறையும். தீபம் எண்ணெய் தீரும் வரை எரிந்தால் உங்கள் வாழ்க்கையில் நீண்ட காலத்திற்கு அமைதியும் மகிழ்ச்சியும் நிலைத்திருக்கும். தெய்வங்களுக்கு உகந்த எண்ணெய்கள். சனி பகவான். சனி பகவானின் வழிபாட்டில் கடுகு எண்ணெய் தீபம் ஏற்றுவது மிகவும் நல்லது. இதனால் அனைத்து விதமான தோஷங்களும் நீங்கும். சனிக்கிழமைகளில் சனி பகவானை வழிபடும்போது கடுகு எண்ணெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். மேலும் நீங்கள் ஒரு கிராம்பை தீபத்தில் போட்டால் இன்னும் நல்ல பலன்கள் கிடைக்கும். சூரிய பகவான். சூரிய பகவானுக்கு இலுப்பை எண்ணெய் தீபம் ஏற்றினால் துரதிர்ஷ்டம் நீங்கும். சூரிய பகவானுக்கு நெய் தீபம் ஏற்றினால் நோய்கள் நீங்கும். சூரிய பகவானுக்கு எள் எண்ணெய் தீபம் ஏற்றினால் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணலாம். அனுமன். அனுமனுக்கு மல்லிகை எண்ணெய் தீபம் ஏற்றினால் அவர் மகிழ்ச்சியடைந்து அனைத்து விதமான ஆபத்துக்களையும் நீக்குவார். தீய சக்திகளிடமிருந்து பாதுகாப்பு. மாலையில் எதிர்மறை சக்திகள் அதிகமாக செயற்படும். எனவே தினமும் வீட்டின் மொட்டை மாடியில் அல்லது வீட்டின் முன் ஒரு தீபத்தை கண்டிப்பாக ஏற்ற வேண்டும். இதனால் உங்கள் வாழ்க்கையில் இந்த தீய சக்திகளின் தாக்கம் ஏற்படாது. இந்த தீய சக்திகள் வீட்டிற்குள் நுழையும் போது பலவிதமான பிரச்சனைகள் ஏற்படும். உங்கள் எல்லா வேலைகளும் திடீரென தடைப்படும். வீட்டில் மீண்டும் மீண்டும் சண்டைகள், சச்சரவுகள், பண இழப்பு போன்ற பிரச்சனைகள் ஏற்படத் தொடங்கும். இதிலிருந்து பாதுகாக்க தினமும் மாலையின் ஒரு தீபத்தை ஏற்றி கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். உங்கள் வீட்டில் பணம், வேலை அல்லது வியாபாரம் தொடர்பான பிரச்சனைகள் அதிகமாக இருந்தால் உங்கள் வீட்டின் வடக்கு திசையில் தினமும் நெய் தீபத்தை ஏற்ற வேண்டும். நெய் தீபம் எரியும் போது அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் உங்கள் வீட்டின் சுற்றுச்சூழலை தூய்மையாக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கும். அதிலிருந்து வெளிப்படும் நேர்மறை ஆற்றல் உங்கள் மனதை அமைதியாக வைத்திருக்கும். தீபம் ஏற்ற உலோகத்தால் செய்யப்பட்ட தீபத்தை பயன்படுத்தவும். மண் தீபத்தை பயன்படுத்தினால் அது உடைந்து இருக்கக்கூடாது. மேலும் தீபம் அணைந்து விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். இதற்காக நீங்கள் ஒரு கண்ணாடி கூண்டால் தீபத்தை மூடி வைக்கலாம். ஒருவேளை தீபம் அணைந்து விட்டால் கடவுளிடம் மன்னிப்பு கேட்டு மீண்டும் அதை ஏற்றவும். இந்த வழிகளில் தீபத்தை ஏற்றுவதன் மூலம் உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியுடனும் செழிப்புடனும் நிரப்பலாம். இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறோம். வீடியோவை லைக் செய்யுங்கள். கமெண்டில் ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா மற்றும் ஜெய் மகாலட்சுமி என எழுதுங்கள். மேலும் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அனைவருக்கும் நன்றி.